Hello world for ever. நம்ம நிறைய காய்கறிகள் பற்றி பேசியிருப்போம். ஸோ அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கொடிகளில், அதுவும் மழைக்காலங்களில், இந்த குளிர்காலங்களில் காய்க்கக்கூடிய காய்கறிகள் வந்து ரொம்ப அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஸோ அதை வந்து காட் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாடிக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம பாடி வந்து பயங்கர ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா வந்து எந்தெந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து ஏழு காட் வெஜிடபிள்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi Pandi statement. So first of all பார்த்தீங்கன்னா சுரைக்காய். ஸோ இந்த சுரைக்காயில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அது போக ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக நிறைந்த, கலோரி வந்து கம்மியான நிறைந்த உணவு தான் இந்த சுரைக்காய். இதுவுமே வந்து கொடிகளில் மழைக்காலங்களில் காய்க்கக்கூடிய ஒரு காய்கறி தான் வந்து இந்த சுரைக்காய். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாகற்காய். ஸோ இது வந்து மேக்ஸிமம் எல்லா சீசன்லேயுமே கிடைக்கும். இந்த பாகற்காயில் வந்து சர்க்கரை, அதாவது நம்ம உடம்புல இன்சுலின் அந்த சுகர் லெவலை வந்து கரெக்டாக ரெகுலேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இந்த பாகற்காய்க்கு வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து சாப்பிட்றது மூலியமாக உங்களுடைய சுகர் லெவலையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இந்த காயில் வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த காயையும் நம்ம எடுத்துக்கிறது எப்பயுமே பெட்டர். மூணாவது பார்த்தீங்கன்னா புடலங்காய். ஸோ இந்த புடலங்காய் வந்து சாப்பிடும்போது நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது கேஸ்ட்ரிக் இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், ஸோ இதெல்லாம் வந்து கம்மியாகக்கூடியது, குடல் பகுதிக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு காய்கறியாக எடுக்கிறது தான் வந்து இந்த புடலங்காயில் வந்து இருக்குது. ஸோ இதுவுமே நீர்ச்சத்து நிறைந்த ஒரு காய்கறி தான். ஸோ இதுக்கடுத்து பீக்கங்காய். ஸோ இந்த பீக்கங்காய் வந்து கல்லீரலுக்கு வந்து நல்லது. ஸோ இந்த பீக்கங்காயும் வந்து உங்களுக்கு ஒரு சில சீசனில் தான் வந்து கிடைக்கும். ஸோ இதையும் வந்து நம்ம வாரத்தில் ஒரு டைம் வந்து நம்ம சொல்லக்கூடிய எல்லா காய்கறியுமே வந்து இந்த கோவக்காய், அதுக்கு போல் பரங்கிக்காய், வெள்ளை பூசணிக்காய். ஸோ இந்த வெள்ளை பூசணிக்காயெல்லாம் வந்து இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதில் வந்து நிறைய வகையான விட்டமின்ஸ் வந்து அந்த வெள்ளை பூசணிக்காயில் வந்து இருக்குது. ஸோ இந்த கொடிகளில் காய்க்கக்கூடிய, அதுவும் வந்து ஒரு மழைக்காலம், இந்த குளிர்காலத்தில் கே கிடைக்கக்கூடிய இந்த ஒரு ஆறு ஏழு காய்கறிகளை வந்து நம்ம வீக்லி ஒரு டைம் வந்து எடுத்துக்கிறது மூலியமாக உங்களுடைய பாடி வந்து பயங்கர ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் மார்க்கெட்டில் கொஞ்சம் நமக்கு மலிவாகவும் கிடைக்கும். ஸோ அது போக இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகம். நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு பீன்ஸு இல்லை வந்து கேரட் இந்த மாதிரி காய்கறிகளில் தான் வந்து அதிகமான சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரிச்சான காய்கறிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். பட் எது வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும், ஸோ அதில் வந்து எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸே வந்து இருக்குது நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகளில். ஸோ அது போல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ நம்ம ஆப்பிள், ஆரஞ்சு, ஸோ அதுதான் வந்து அதிகமான சத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். பட் யதார்த்தமான உண்மை என்னென்னா நமக்கு சீப்பாக கிடைக்கக்கூடிய வாழைப்பழத்துலேயும் வந்து அதிகமான சத்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இதில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.